ஆன்லைனில் ஒரு கிளாஸ் கற்றுக்குறீங்களா? ஃபேஷன் டிசைனிங்காக இருக்கட்டும், இல்லைன்னா நீங்கள் ஒரு bridal work, nail art, mehndi class, saree draping class, இப்படி என்ன கற்றுக்கிட்டாலும் சரி, இதுக்கு எது முக்கியம்? ஒரு மென்டார் வந்து எப்படி உங்களை கைட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் முக்கியம் இல்லை? இப்போது ஒரு பேஜ் வந்து hundred K, two hundred K, five hundred K, one million K, எத்தனை பேர் வந்து இந்த ஃபாலோவர்ஸை பார்த்து போய் ஜாயின் பண்ணுறாங்க? இல்லை அந்த டீச்சர் வந்து எவ்வளோக்குள்ளே நம்மளோட மிங்கிள் ஆகுறாங்க, நம்மளோட எப்படி பேசுகிறாங்க, நம்ம வந்து அவங்க எப்பவும் ரீச்சபிளாக இருக்காங்களா, நாட் ரீச்சபிளாக இருக்காங்களா, ஏதாவது எப்பவும் ஏதாவது ஒரு என்ன சொல்கிறது, எனக்கு இது இன்னைக்கு லீவு, இந்த டைமில் தான் பார்க்கணும், இப்போ கிடையாது, அப்போ கிடையாது, இது கிடையாது, இந்த போர்ஷன் கிடையாது, அந்த போர்ஷன் கிடையாது, இந்த மாதிரி ஏதாவது சாக்கு போக்கு சொல்லிகிட்டே இருக்காங்களா? இல்லை எப்போ கேட்டாலும் அவங்க பார்க்கும்போது உடனே ரிப்ளை பண்ணுறாங்களா, இல்லை ஃபோன் பண்ண அட்டன் பண்ணுறாங்களா? இந்த மாதிரி கான்டாக்டபுளாக இருக்கும்போது நமக்கு எவ்வளவு நல்லாயிருக்கும். கிளாஸும் பக்காவாக இருந்து அவங்களோட பேசி, சில ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து என்னோட பேசும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். சிலர் வந்து டவுட்ஸ் மட்டும் கேட்பாங்க, சிலர் வந்து நல்ல ஃப்ரெண்ட்லியாக மூவ் பண்ணுவாங்க. டைரக்டில் இருக்க ஸ்டூடெண்ட் எப்படி பேசுகிறாங்களோ அதே மாதிரி ஆன்லைன் ஸ்டூடெண்ட்டும் நம்மளோட பேசுவாங்க. இந்த மாதிரி நம்ம பேசும்போது அவங்களுக்கு வந்து ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். அப்போ ஒரு மென்டார் பேஜை பார்த்து போவீங்களா, டீச்சரோட திறமையை பார்த்து போவீங்களா, அண்ட் அதோட கூட எப்படி கான்டாக்டபுளாக இருப்பாங்க அப்படிங்கிறத பார்த்து அட்மிஷன் போடுவீங்களா? நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.